திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை 1, பதிகம் 33, திருஅன்பில் ஆலந்துறை, பண் தக்கராகம். திருச்சிற்றம்பலம். கணை நீடெரி மால் அரவம் வரை வில்லா இணையாயில் மூன்றும் எரித்த இறைவர் பிணை மாமயிலும் குயில் சேர்மட அன்னம் அணையும் போழில் அன்பில்லாலந்துறையாரே. சடையார் சதுரன் முதிராமதி சூடி விடையார் கொடி ஒன்று உடையந்தை விமலன் கிடையார் ஒலி ஒத்து அறவத்திசை கிள்ளை அடையார் பொழில் அன்பில்லாலந்துறையாரே. ஊரும் மரவும் சடை மேல் ஊற வைத்து பாரும் பலி கொண்டு ஒலி பாடும் பரமரு நீருண்கயலும் வயல் வாழை வராலோடு ஆறும் பூனல் அன்பில்லாலந்துறையாரே. பிறையும் அறவும் ஊற வைத்த முடிமேல் நரை உண்டு எழு வன்னியும் மண்ணு சடையார் மறையும் பல வேதியர் ஓத ஓலி சென்று அறையும் பூனல் அன்பில்லாலந்துறையாரே. நீடும் பூனல் கங்கையும் தங்க முடிமேல் கூடும் மலையாள் ஒரு பாகம் அமர்ந்தார் மாடும் முழவும் அதிரமட மாதர் ஆடும் பதி அன்பில்லாலந்துறையாரே. நீரார் திருமேனியர் ஊனம் இலார்பால் ஊரார் சுவை ஆகிய உம்பரு பெருமான் வேறாரகிலும் மிகு சந்தனம் குந்தி ஆரார் வயல் அன்பில் ஆலந்துறையாரே. செடியார் தலையில் பலி கொண்டி நீதுண்ட படியார் பரமன் பரமேட்டி தன் சீரை கடியார் மலரும் புனல் தூவி நின்று ஏத்தும் அடியார் தோழும் அன்பில்லால் அந்துறையாரே. விடத்தார் திகழும் இடரன் நடமாடி படத்தார் அரவும் விரவும் சடை ஆதி கொடித்தேர் இலங்கை குலக்கோன் வரையார அடர்த்தார் அருள் அன்பில் ஆலந்துறை யாரே. வணங்கி மலர் மேல் அயனும் நெடுமாலும் பிணங்கி அறிகின்றிலர் மற்றும் பெருமை சுணங்கும் முகத்து முலையாள் ஒரு பாகம் அணங்கும் திகழ் அன்பில் ஆலந்துறையாரே.
தரியார் தூயில் போர்த்து உழல்வார் சமன் கையர் நெறியா உணரா நிலை கெடினர் நித்தல் வெறியார் மலர் கொண்டு அடி வீழும் அவரை அறிவார் அவர் அன்பில் ஆலந்துறையாரே. அறவார் பூனல் அன்பில் ஆலந்துறை தன்மேல் கரவாதவர் காழியுள் ஞான சம்பந்தன் பரவார் தமிழ் பத்து இசை பாட வல்லார் போய் விரவாகுவர் வானிடை விடெளிதாகுமே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி சௌந்தரநாயகி எம்பிரான் ஆலந்துறை நாதர் மலரடிகள் போற்றி போற்றி.